ஆமாண்ணா முனிசாமி அண்ணா, லைக்கே விழலைண்ணா, 16 லைக்லேயே இருக்குண்ணா. சரண் வாங்க வாங்க சரண் வாங்க வாங்க, குட் ஈவினிங். வாங்க வாங்க சரண், சாப்பிட்டீங்களா? Thank you. Okay Viswanathan bro, thank you bro. Senthil hi அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கீங்களா தம்பி? சாப்பிட்டீங்களா கண்ணா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. My like number 17. Thank you, thank you Charan, thank you. Viswanathan happy birthday. Munisamy அண்ணா வந்து விஸ்வநாதன் ப்ரோக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. இனிய மாலை வணக்கம் சரண். வணக்கம் வணக்கம் சரண். என்ன சரணை பார்த்துட்டு ஏதோ ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சாப்பிடல நீங்கள்? இன்னும் சாப்பிடல, லேட்டாகும் சரண். செந்தில் சாரியில் சூப்பரா. Thank you, thank you Charan, thank you Munusamy sir. Sister your sandwich class study. தம்பியா செவன்த்து படிக்கிறான். இங்கே தான் உட்காந்துருக்கான் பாருங்க. கண்ணை மூடி மூடி காட்டிகிட்டு இருக்கான். கண்ணை மூடி மூடி காட்டிகிட்டு இருக்கான்.
அவங்க
பவுடர் அடிச்ச முகத்துக்கு. என் பையனும் பிளாக்கு, நானும் பிளாக்கு, ஒரே சேம். செவன்த்து கிளாஸ், செவன்த்து. ஆமாண்ணா முனிசாமி அண்ணா. நேம் சிஸ்டர் கிஷோர் அண்ணா, கிஷோர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை ப்ரோ, இன்னும் இல்லை ப்ரோ, நாங்கள் லேட் ஆகும். சூப்பர் மேன். நைட்டு என்ன டிஃபன் மேம்? லைக் போட்டேன் ma'am. Thank you, thank you Karthikarajan bro, thank you bro. Night வந்து தோசை ப்ரோ, தோசை கார சட்னி. டேய் தம்பி பிளஸ்டு பிளஸ் பண்ணுறாங்க. Thank you சொல்டா.
Thank you, thank you.
Ah
Thank you, thank you தான் சொன்னேன். Thank you, thank you.
அங்கே போய் டிவியை போய் ஆஃப் பண்ணு போ.
வாக்கிங்
ஹாய் நித்திமா, வாமா வாமா வாமா. ஹவுஸில் இருக்கு கிளாக்கு. நீ பார்த்து என்ன சொல்ற? அக்கா தான் பிளாக்கு. ஏன் விக்னேஷ கலாய்ச்சிட்டே இருக்காதடா தம்பி, நீ ஏன் அக்காவை சும்மா.
ஹவுஸ்ல இருக்கு கிளாக்கு, அக்கா தான் பிளாக்கு. ஹவுஸ்ல கிளாக்கு, அக்கா இருக்கு பிளாக்.
ஹவுஸில் இருக்கு கிளாக்கா, அக்கா தான் பிளாக்கா. என்னக்கா எல்லாம் பிளாக் ட்ரெஸ்லேயே இருக்கீங்க? ஆமாம், இன்னைக்கு வந்து கருப்பு தினம்னு நினைக்கிறேன். இல்லை நண்பா, காய்கறி வாங்க போகிறோம் நண்பா. ஓகேங்களா? காய்கறி வாங்க கிளம்பிட்டோம். அவனுக்கு பிளாக் அந்த சட்டை பிடிக்கும், அதனால போட்டுட்டு திரிஞ்சிட்டு இருக்கான். கிஷோர் காட் பிளஸ், thank you சொல்லிட்டான் ப்ரோ, thank you சொல்லிட்டான் ப்ரோ. கலையை எதிரில் அமர்ந்திருக்கிறது. அப்படியா? Thank you Charan, thank you. Tamilmani hello, வணக்கம் சகோ. வணக்கம் வணக்கம் தமிழ்மணி, குட் ஈவினிங். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? நோ அக்கா, ரைமிங் வேர்ல்டு ஒன்லி அக்கா. டேய் என்னடா இப்படி பண்ணுறீங்கடா விக்னேஷ் நியூ கிரியேட். கவிதை மாதிரி சொல்லிடுறான் நான் முனிசாமி அண்ணா. அப்புறம் வந்து அது உங்களுக்கு இல்லை, நான் வந்து ரைமிங் வேர்டு சொன்னேன் அப்படிங்கிறான் பாருங்கண்ணா.
தமிழ்மணி ஜில்லு, எப்பா என்ன ஜில்லு, எங்க ஜில்லு போயிருந்த? வணக்கம் உங்க ஜில்லு, இருக்கீங்களா? என்ன ஆச்சு உங்களுக்கு? எவ்வளோ நாளாச்சு லைவுக்கு வந்து? ஒரு 3 மாதம் இருக்குமா லைவுக்கு வந்து? எப்படி இருக்கீங்க ஜில்லு? விக்னேஷ் இல்லை லைக் போட்டியா? விக்னேஷ் லைக் போடாமே அக்காட்ட பேசிட்டு இருக்கியா? விக்னேஷ் நியூ ஒய்ப்பா உங்களுக்கு தான், பட் அது ரைமிங் தான் உங்களுக்கு சொல்கிறேன் அக்கா. அப்படி சொல்லு, அக்காவுக்குன்னு சொல்லு. 20 நாள் ஆமாம். எங்கே போயிருந்தீங்க? வெளிநாடு போயிருந்தீங்களா ஜில்லு? ஃபாரின் போயிருந்தீங்களா? அடிக்கடி தான் ஃபாரின் தானே போயிட்டுருக்கீங்க. போட்டுட்டேன் அக்கா லைக்கு. Thank you தேங்க்யூப்பா. ஜில்லு ஹாய் ஜில்லு. மாமா எங்கம்மா? இங்கே தான் உக்காந்துருக்கானா. டென்ஷன் ஆயிடுவானா பாலா அண்ணா. மாமான்னு சொன்னால் கடுப்பாயிரும். என்ன நான் என்ன பெரிய பையனா, என்னை வந்து மாமா மாமான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறான். ஆமாம், என்ன நாடு போயிருந்தீங்க ஜில்லு? எந்த நாடு போயிருந்த? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க சரண், இனிமேல் தான் சாப்பிடணும். நான் காய்கறி வாங்க கிளம்பிட்டேன், போயிட்டு வந்து தான் சாப்பிடணும். பாலா கேஎஸ். நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. வணக்கம் வணக்கம் செந்தில்குமார் ப்ரோ, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹவுஸில் ஆப்போசிட்டு மில்லு. அப்புறம் என்னடா சொல்ல வர தம்பி? அடுத்த சென்டென்ஸை பார்ப்போம். குரூப்பில் இருக்காங்க ஜில்லு. ஏ.